மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை. மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை. மிகமாக இறங்கினீரே, மோசேயோடு பேசினீரே. மிகமாக இறங்கினீரே, மோசேயோடு பேசினீரே. பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும், பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும்.
நமக்கு ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்ட விசுவாசம். பரிசுத்தவான்களுடைய ஒரு முக்கியமான வேலை என்னவென்றால், இந்த விசுவாசத்தை காத்து இந்த விசுவாசத்தை அழிச்சிடக்கூடாது. சில பிள்ளைகளுக்கு கையில கொடுத்தா என்ன செய்யறாங்க? பணப்பெட்டியை கொடுத்தா அழிச்சிட்டு வந்து நிக்கிறான். கொடுத்ததெல்லாம் குறைச்சு குறைச்சு அழிச்சு குறைவுபட்டு போய் அழிச்சிருச்சு. அதுதான் நமக்குள்ளே சில சமயம் நமக்கு ஆண்டு தந்த விசுவாசம் கரைந்து போகுது. சில சமயம் ஆண்டு தந்த விசுவாசத்தை நம்ம எங்கேயோ தொலைச்சிடுறோம். இதெல்லாம் நடக்குது. ஆனா திரும்ப வந்து அப்பாட்ட வந்து, ஆண்டவரே இப்படி பண்ணிட்டேன், இந்த பிசினஸ்ல கொண்டு காசை போட்டேன், தொலைச்சிட்டேன், என்னை மன்னிங்க அப்படி சொல்லி திரும்ப நாம பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த விஷயத்துல என்னால உங்க அந்த விசுவாசத்தை பயன்படுத்தாம நான் விட்டுட்டேன், என்னால முடியல, நான் அப்படி செய்ய தவறிட்டேன், என்னை மன்னிங்க. திரும்ப திரும்ப இந்த விசுவாசத்தை பெருக்கணும். ஹல்லேலூயா. ஒரு தாலந்தாக விசுவாசத்தை தந்தா அதை ரெண்டு தாலந்தா என்ன செய்யணும்? பெருக்கணும். 5 தாலந்தாக விசுவாசத்தை சிலருக்குள்ள தந்தா உங்களுக்கு பாக்கியம், நீங்க அதை 10ஆக என்ன செய்யணும்? பெருக்கணும். சிலருக்கு 10 தாலந்தா தந்திருக்கிறார், ரொம்ப சந்தோஷம், நல்ல விசுவாசம். அதை இன்னும் என்ன செய்யணும்? நீங்க சொல்லுங்க, பெருக்கணும், பெருக்கணும், பெருக்கிட்டே இருக்கணும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 10 தாலந்து உங்களுக்கு இருக்கு, இன்னொரு ஆளுக்கு ஒரு தாலந்து தான் இருக்கு. அவரை பரியாசம் பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது, அல்லது அவரோட உங்களை ஒப்பிட்டு பார்த்து நீங்க குறைவுபட்டு கொண்டு இருக்க கூடாது. அவருக்கு ஆண்டு கொடுத்த ஒரு தாலந்து, அதுல இருந்து அவர் 2 தாலந்தா வளரட்டும். எனக்கு ஆண்டு தந்த 10 தாலந்து நான் என்ன செய்யணும்? அடுத்த ஒரு மடங்கு நான் வளரணும் அப்படி நாங்க யோசிக்கணும். அதான் ரோமர்ல சொல்லியிருக்கு, அவனவனுக்கு அளந்த விசுவாசத்தின்படி அவனவன் தெளிவான எண்ணம் உள்ளவனா இருக்கும். கர்த்தர் தந்திருக்கிறார். பரிசுத்தவான்களுடைய கையிலே விசுவாசத்தை என்ன செய்திருக்கிறாராம்? ஒப்புவித்திருக்கிறார். அதான் முக்கியம். ஒப்புவித்ததை குறித்து கணக்கு கேட்பார். ஒப்புவித்ததை பத்திரமா பாதுகாக்கணும், ஒப்புவித்ததை நல்லா மடங்கு மடங்கா பெருக்கணும். இதுதான் தேவனுடைய நோக்கம். எனவே பரிசுத்தவான்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம், உலக மனுஷனுக்கு கிடைக்காத பாக்கியம், அவருடைய விசுவாசம் என்கிற பெரிய பொக்கிஷத்தை, பரலோக பொக்கிஷத்தை நம்மை நம்பி நம்முடைய கையில் தந்து விட்டார். அல்லேலூயா. விசுவாசத்தில் வளருவோம், அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். கொலோசெயர் 1ஆம் அதிகாரம் 25-27. நான்காவதாக கொலோசெயர் 1:25-27.
ஆதி காலங்களுக்கும் தலைமுறை தலைமுறைகளுக்கும் மறைவாயிருந்து இப்பொழுது அவருடைய பரிசுத்தவான்களுக்கு வெளியாக்கப்பட்ட ரகசியமாகிய தேவ வசனத்தை பூரணமாய் தெரியப்படுத்துகிறதற்கு உங்கள் பொருட்டு தேவனால் எனக்கு அளிக்கப்பட்ட உத்தியோகத்தின்படியே நான் அந்த சபைக்கு ஊழியக்காரனானேன். புறஜாதிகளுக்குள்ளே விளங்கிய இந்த ரகசியத்தில் உள்ள மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்று தேவன் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு தெரியப்படுத்த சித்தமானார். கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம்.
இங்கே சுருக்கமாக சொன்னால் பரிசுத்தவான்களுக்கு தேவன் கொடுக்கிற அடுத்த பாக்கியம் தேவ வசனத்தை பூரணமாக வெளிப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. இதுவும் ஒரு முக்கியமான பாக்கியம். ஆண்டவர் எல்லாருக்கும் வசனத்தை வெளிப்படுத்த மாட்டார். பன்றிகளுக்கு முன்னால முத்துக்களை என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. முத்துக்களை கொண்டு எங்க போடக்கூடாது? பன்றிகளுக்கு முன்னால போடக்கூடாது. இந்த பன்றிகளுடைய தன்மை என்ன தெரியுமா? அது எத்தனை முறை கழுவப்பட்டாலும் திரும்ப எங்க போய் விழும்? சேற்றுல விழும். அப்போ பரிசுத்தவான்களாகிய நாமும் ஏற்கனவே சேற்றுல கிடந்த ஆட்கள் தான். முன்னால கெட்ட பாவத்துக்குள்ள எல்லாம் கிடந்த ஆட்கள் தான். இந்த சேற்றிலிருந்து இயேசுவின் ரத்தத்தால கழுவி நம்மளை பரிசுத்தமாக்கி நடத்தி இருக்கிறார். இனி இந்த பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு பரிசுத்தத்துல வளருன்னு சொல்றார். ஆனா நாம போய் திரும்ப திரும்ப பாவச்சேற்றிலே விழுந்து புரண்டா அவருடைய விலையேற பெற்ற முத்துக்களை கொண்டு நமக்கு முன்னால என்ன செய்ய மாட்டாரு சொல்லுங்க? போட மாட்டார். வசனத்தின் வெளிப்பாடு வராது. அப்போ நமக்கு பூரணமாய் வசனம் வெளிப்படாத காரணம், யாருடைய வாழ்க்கையிலே பைபிள் வாசிக்கும் பொழுது அந்த வசனத்துடைய ரகசியங்கள் வெளிப்படலையோ, ஒண்ணு செய்யணும், இன்னும் உங்களை பரிசுத்தத்துக்கு ஒப்பு கொடுக்கணும். அல்லேலூயா. இன்னும் உங்களை சுத்திகரிப்புக்கு என்ன செய்யணும்? ஒப்பு கொடுக்கணும். குறிப்பாய் நம்முடைய சிந்தனை வாழ்க்கை அது சுத்திகரிக்கப்பட சுத்திகரிக்கப்பட சிந்தனை பரிசுத்தம் ஆகும் பொழுது, தேவனுடைய வசனத்தை வாசிக்கும் பொழுது ஆவியானவர் அதனுடைய வெளிப்பாடுகளை, அதனுடைய ரகசியங்களை நமக்கு காண்பிப்பார். அல்லேலூயா. அதுபோல ஒரு சபை எந்த அளவுக்கு அந்த சபை பரிசுத்தம் அடையுதோ அந்த அளவு வசனங்களும் ஆழமா போயிட்டே இருக்கும். இல்லைன்னா போகாது. அந்த சபைக்கு தேவை என்ன? அந்த சபை இன்னும் பரிசுத்தம் அடைஞ்சு அடுத்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப் மேல ஏறுதுன்னா கர்த்தர் அதுக்குள்ள அந்த வெளிப்பாடுகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இது அங்க எழும்பலைன்னா இருக்கிற இடத்துல இருந்து தட்டி எழுப்புக்குள்ள வார்த்தைகள் தான் வந்து கொண்டே இருக்கும். எனவே நாம் சபைக்காக ஜெபிக்கும் பொழுதும் இந்த ஒரு ஆசை, இந்த ஒரு வாஞ்சையோட ஜெபிக்கணும். ஆண்டவரே, எங்கள் சபை பரிசுத்தத்தில் வளர்ந்து கொண்டிருக்க வேண்டும். அல்லேலூயா. பரிசுத்தவான்களுக்கு அவர் தேவனுடைய வசனத்தின் ரகசியங்களை என்ன செய்வாராம்? வெளிப்படுத்துவார். அல்லேலூயா.
Praise the Lord. இதை நாம் கவனிக்க வேண்டும். வசனத்தின் ரகசியம் நமக்கு வெளிப்படுத்தப்பட வேண்டியது அவசியமா இருக்கிறது. கடைசியாக அவர் தமது பரிசுத்தவான்களை பாதுகாக்கின்றார். ஐந்தாவதாக என்ன செய்கின்றார்? அதுக்கு நிறைய வசனம் இருக்கு, வாசித்தா நேரம் இல்லை, சொல்லுகிறேன். சங்கீதம் 37:28 சொல்லுகிறது, கர்த்தர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை. இந்த வசனங்கள் எல்லாம் நல்லா நீங்க மனசுல பதிச்சுக்கிடுங்க, சொல்லி ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு இருக்கிற வாக்குத்தத்தங்கள். சங்கீதம் 37:28, கர்த்தர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை. அப்போ உங்களை என்ன செய்ய மாட்டார்? அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். உபாகமம் 33:3, அவருடைய பரிசுத்தவான்கள் உமது கையில் இருக்கிறார்கள், உமது கையில் இருக்கிறார்கள். 1 சாமுவேல் 2:9, அவர் தமது பரிசுத்தவான்களின் பாதங்களை காப்பாற்றுகிறார். பரிசுத்தவான்களின் நம்ம கால் பாதம் இருக்குல்ல, பாதங்களை அவர் என்ன செய்கிறாரா? காப்பாற்றுகிறார். ஹல்லேலூயா. இன்னொரு கூட்டத்தாருடைய பாதம் அவருக்கு ரொம்ப பிரியம்னு சொன்னார். யாரு? சுவிசேஷகனுடைய பாதம். சுவிசேஷகனுடைய பாதம். ஒரு டிராக்டர் தூக்கிட்டு நடந்து போனீங்கன்னா கர்த்தர் உங்களை பாதத்தை பார்த்து சந்தோஷப்படுவார். இந்த பாதம் யாருக்காக போயிட்டு இருக்கு இப்போ சொல்லுங்க? ஆமா, ஒரு இடத்துல போய் சுவிசேஷத்தை சொல்லணும்னு நீங்க நடந்து போனா ஆண்டவர் உங்க காலை உங்க பாதத்தை பார்த்து என்ன செய்வாரா? சந்தோஷப்பட. எவ்வளவு அழகா இருக்கு, அழகா இருக்கு. அல்லேலூயா. சிலருக்கு பாதங்களை சிலர் ரொம்ப அழகுபடுத்துவார், பயங்கர அழகுபடுத்தி என்னெல்லாம் செய்யலாம்னு பார்ப்பாரு. கர்த்தருக்கு அதெல்லாம் பிடிக்காது. ஆனா சுவிசேஷத்துக்காக புறப்பட்டு போகிற பாதங்களை பார்த்தா கர்த்தருக்கு சொல்லுகிறார், இதுதான் எப்படி இருக்குது? அழகா இருக்குது. இங்க சொல்லியிருக்கு பரிசுத்தவான்களுடைய பாதங்களை என்ன செய்கிறார்? காப்பாற்றுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நீதிமொழி 2:8, அவர் தமது பரிசுத்தவான்களின் பாதைகளை காப்பாற்றுகிறார். என்ன ஆச்சரியம்! பாதங்களையும் காப்பாற்றுகிறாரா, அதே வேளையில எதையும் காப்பாற்றுகிறாரா? நம்முடைய பாதைகளை, நாம் நடக்கிற பாதைகளையும் என்ன செய்கிறார்? காப்பாற்றுகிறார். இது எழுத்தின்படியும் எடுத்துக்கொள்ளலாம், ஆவிக்குரிய ஜீவிய வாழ்வின் பாதைகளையும் எடுத்துக்கொள்ளலாம். சங்கீதம் 97:10 சொல்லுகிறது, அவர் தமது பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றி துன்மார்க்கருடைய கைக்கு அவர்களை தப்புவிக்கிறார். அல்லேலூயா. பரிசுத்தவான்களுடைய ஆத்துமாக்களை காப்பாற்றி துன்மார்க்கருடைய கைக்கு எப்பொழுதும் பரிசுத்தவான்களை என்ன செய்கிறார்? என்ன பெரிய வாக்குத்தத்தம். ஆமென். யாருக்காயிலும் குடும்பத்துக்கு விரோதமா, வாழ்க்கைக்கு விரோதமா, தொழிலுக்கு விரோதமா, தோட்டத்துக்கு விரோதமா துன்மார்க்கர்கள் போராடி கொண்டிருக்கிறார்களா? பயப்பட தேவையே இல்லை. கர்த்தர் உங்கள் ஆத்மாக்களை காப்பாற்றி இந்த துன்மார்க்கருடைய கைக்கு உங்களை என்ன செய்வார் சொல்லுங்க? விடுவிப்பார். ஆமென். அதுபோல சிலர் பரிசுத்தத்துல வளரும் பொழுது துன்மார்க்கர்கள் வந்து அவர்களை வஞ்சிக்கும்படி, பழைய பாவத்திலே தள்ளும்படி ரொம்ப தந்திரமா சுற்றி வருகிறார்கள். பிசாசு அவர்களை பயன்படுத்துகிறான். அப்படியே வந்து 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 இவர்கள் தள்ளிவிட்டாலும் அவர்கள் போகமாட்டார்கள். அப்படியே இருந்து எப்படியாயினும் இந்த ஆளை பழையபடி பழைய பாவத்துல கொண்டு போறதுக்காக சாத்தானுடைய தந்திரம். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, தமது பரிசுத்தவான்கள் ஆத்துமாக்கள் அவர் என்ன செய்கிறார்? காப்பாற்றி துன்மார்க்கனுடைய கைக்கு அவர்களை தப்புவிக்கிறார். அல்லேலூயா. ரோமர் 8:27 சொல்லுகிறது, ஆவியானவர் பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறார். பரிசுத்தவான்களுக்காக என்ன செய்கிறார்? வேண்டுதல் செய்து நம்மை பாதுகாக்கிறார். எபேசியர் 6:18 சொல்லுகிறது, சகல பரிசுத்தவான்களுக்காக செய்யும் வேண்டுதலோடு நீங்கள் விழித்திருங்கள். அப்படி அர்த்தம் என்ன? பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களே, நீங்கள் உங்களைப் போல பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட மற்றவர்களுக்காக என்ன செய்யுங்கள்? எப்பொழுதும் வேண்டுதல் செய்யுங்கள். அப்ப ஆவியானுடைய வேண்டுதல் இருக்கிறது, இயேசுடைய பரிந்து பேசுதல் இருக்கிறது. ஒருவருக்கொருவர் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் ஜெபிக்கும் பொழுது இதெல்லாம் நமக்கு பெரிய பாதுகாப்பு. இப்படிப்பட்ட அனைத்து நன்மைகள் நமக்கு இருக்கிறது. மிக சிறப்பான நன்மைகள், வாக்குத்தத்தங்கள். நீங்கள் இன்னும் பரிசுத்தராகும்படி பரிசுத்தத்தை குறித்த தாகத்தோடு, பரிசுத்தத்தை குறித்த வாஞ்சையோடு, ஜெபத்தோடு, பயத்தோடு, நடுக்கத்தோடு முன் சென்றால் யார் பரிசுத்தத்தை குறித்து அதிகம் வாஞ்சிக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலே தேவன் இப்படிப்பட்ட கிரியைகளை செய்வார். அல்லேலூயா. இன்னொன்றை சொல்லுகிறேன், நீங்கள் அதிகமாய் பரிசுத்தத்தை குறித்து வாஞ்சித்து ஜெபிக்கும் பொழுது சாத்தானும் பரிசுத்தத்துக்கு எதிரான போராட்டங்களை நிறைய கொண்டு வருவான். புரியுதா? அவன் எப்படியா விழத்தலன்னு பார்ப்பான். நீங்க ரெண்டு ரெண்டு அடி முன்னால போகணும்னு நினைச்சா அவங்கள பின்னால இழுக்க பார்ப்பான். அதை கண்டு பயப்படாதிருங்க. ஐயோ நான் பரிசுத்தமாகணும்னு சொல்லி விரும்பி ஜெபித்து முன்னே சென்ன உடனே ரொம்ப போராட்டமா இருக்குது, ரொம்ப சாத்தான் அந்த மாதிரி சிந்தையெல்லாம் கொண்டு வரானே, அந்த மாதிரி சொப்பனத்தை கொண்டு வரானே, இந்த மாதிரி எல்லாம் என் கண்ணுல காட்டுறானே, உடனே குழம்பி போகாதுங்க. சாத்தான் அப்படித்தான் செய்வான். ஒரு ஆள் முன்னே ஸ்டெப் எடுத்து வச்சா குழப்பத்தான் பார்ப்பான். ஆனா நீங்க உறுதியா முன்ன போங்க. இந்த போராட்டங்கள் எல்லாம் மாறி போகும். கர்த்தர் நமக்கு ஜெயம் தருவார். ஹல்லேலூயா. ஒரு போராட்டத்துக்காக நம்ம விட்டு கொடுக்க கூடாது. அதை எதிர்த்து போராடி ஜெயிப்பதுதான் பரிசுத்த ஜீவியம். ஹல்லேலூயா. கர்த்தர் கிருபை செய்வார். எல்லாரும் முழங்கால் படியிட்டு தேவ சமூகத்திலே இதை நாம் வாஞ்சிப்போம். ஆண்டவரே, என்னை இந்த உன்னத பதவிக்காக தெரிந்து கொண்டிருக்கிறீரே அப்பா. இந்த உலகத்திலே நான் அசுத்தனிலும் அசுத்தன், கேடுகட்டவனாய் வாழ்ந்தவன் அப்பா. ஆனால் என்னை நீர் உமது பரிசுத்தவான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு என்னை அழைத்திருக்கிறீரே ராஜா, அதை நான் புரிந்து கொள்ளுகிறேன். இன்றைக்கு எனக்கு நீர் அழைத்திருக்கிற அந்த மேன்மையை புரிந்து கொண்டு உமக்காக நான் பரிசுத்தம் அடையும்படி என்னை ஒரு விசை கூட அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. இன்று முதல் என் சிந்தனையிலும் என் பேச்சிலும் என் பார்வையிலும் என் நடையிலும் என் கிரியையிலும் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தம் உண்டாகணும். அதுக்காக நான் போராடுவேன் ஆண்டவரே. சொல்லுங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாவத்துக்கு எதிராக போராடணும், பிசாசுக்கு எதிராக போராடணும். பரிசுத்த ஜீவியத்துக்காக நாம போராடணும். ஹல்லேலூயா. எல்லாரும் கர்த்தரை நோக்கி ஜெபிக்க போகின்றோம். Praise the Lord. கர்த்தர் நம்மை ஆமென் பரிசுத்தமாக்குவார், பரிசுத்தமாக்குவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நெஞ்சத்திலே தூய்மை உண்டோ, இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். நெஞ்சத்திலே தூய்மை உண்டோ, இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். வருந்தி சுமக்கும் பாவம் உன்னை கொடிய இருளில் சேர்க்கும். வருந்தி சுமக்கும் பாவம் உன்னை கொடிய இருளில் சேர்க்கும். செய்த பாவம் இனி போதும், அவர் பாதம் வந்து சேரும். அவர் பாதம் வந்து சேரும். நெஞ்சத்திலே தூய்மை உண்டோ, இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். நெஞ்சத்திலே தூய்மை உண்டோ, இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். குருதி சிந்தும் நெஞ்சம் உன்னை கூர்ந்து நோக்கும் கண்கள். குருதி சிந்தும் நெஞ்சம் உன்னை கூர்ந்து நோக்கும் கண்கள். செய்த பாவம் இனி போதும், அவர் பாதம் வந்து சேரும். அவர் பாதம் வந்து சேரும்.
நெஞ்சத்திலே
தூய்மை உண்டோ, இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ? இந்த வரிகளை பாடிக்கொண்டிருக்கும் பொழுது அன்பு சகோதரனே, சகோதரி, வாலிப தம்பி, தங்கச்சி, உன்னுடைய நெஞ்சத்திலே தூய்மை உண்டோ? கர்த்தர் உன்னை பரிசுத்தவானாகும்படி தெரிந்து கொண்டிருக்கிறார். மகனே, மகளே, நீ எந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கிறாய்? இன்று பகல் வேளை கர்த்தர் உன்னை தமது பரிசுத்தத்தை சுதந்தரிக்கும்படி, தமது ராஜ்யத்தை சுதந்தரிக்கும்படி உன்னை அழைக்கின்றார். இதோ வருகிறேன் அப்பா, என்னுடைய பாவ நாட்கள் இன்றோடு முடிந்து போகட்டும். செய்த பாவம் இனி போதும், இயேசு பாதம் வந்து சேர்வாய். இந்த அழைப்பின் சத்தம் உன் உள்ளத்தில் தொனிக்கட்டும். வாய் திறந்து பேசுங்கள், வாய் திறந்து பேசுங்கள். இந்த முன் வரிசையில் இருக்கிற வாலிப பிள்ளைகள் வாய் திறந்து ஜெபம் பண்ணுங்க. ஒவ்வொரு முறை சொல்ல வைக்க கூடாது. வாலிபர்களே, தம்பி எல்லாம் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, வாய் திறந்து ஜெபம் பண்ணுங்க. பெரியவர்களே, பரிசுத்தத்துக்காய் தாகத்தோடு கூட ஹல்லேலூயா. பாவ கட்டுக்குள் வாழுகிற நீ இப்பொழுது இயேசுவே என்று கூப்பிடு. அந்த கட்டு அவிழ்க்கப்படும், அந்த கட்டு அவிழ்க்கப்படும். கூப்பிடு, வாய் திறந்து கூப்பிடு. தம்பி கூப்பிடு, தங்கச்சி கூப்பிடு. உன்னோடு போராடுகிற பாவத்திலிருந்து விடுதலை இயேசு உனக்கு தருகிறார். உன்னுடைய உள்ளத்தை தூய்மையாக்க இயேசுவின் ரத்தம் போதுமானது. குருதி சிந்தும் நெஞ்சம் அப்பா. சிலுவையில் இருந்து அந்த கண்கள் உன்னை உற்று நோக்கினதை பார்க்கவில்லையா? சிலுவையில் தொங்கும் நேசர் அவருடைய கண்கள் தம்பி தங்கச்சி உன்னை உற்று நோக்குகிறது. நீ அவருக்கு வேண்டும். அசுத்தத்தில் புரண்டது போதும். இனி இயேசுவுக்காக வா, பரிசுத்த வாழ்வுக்காக காலெடுத்து வை. உன்னை தேவன் பயன்படுத்த விரும்புகிறார், உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இன்னும் உலகத்துக்காய் ஓடாதே, இன்னும் பாவத்தோடு விளையாடாதே, பாவிகளுடைய ஐக்கியத்திலே நீ இருக்காதே. பரிசுத்தம் வேண்டும். என்னை உமது ரத்தத்தினால கழுவுங்கப்பா, என்னை உமது ரத்தத்தினால் கழுவுங்கப்பா என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே கடந்து வாருங்கள். கர்த்தருடைய சமூகத்திலே கடந்து வாருங்கள். இதயம் திறந்து ஜெபியுங்கள். இயேசுவின் உள்ளத்தை தூய்மையாக்கட்டும். அவருடைய பரிசுத்த ரத்தம் உன்னை சுத்திகரிக்கட்டும். உன்னோடு போராடுகிற சாத்தானுடைய வல்லமைகள் விலகட்டும். பாவத்துடைய போராட்டங்கள் இயேசுவின் நாமத்தில் விலகி போகட்டும். பாவத்திலிருந்து விடுதலை, பரிசுத்த வாழ்வுக்கு அழைப்பு இயேசு தருகிறார். பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், இதயம் திறந்து பெற்றுக்கொள். இயேசுவே பாவம் செய்த நாட்கள் போதும் ஐயா, இன்றோடு அதற்கு முற்றுப்புள்ளி. என் பாவங்களை எனக்கு மன்னியும் ஆண்டவரே, என் பாவங்களை எனக்கு மன்னியும் ஆண்டவரே, நான் உமக்காக வாழப் போகிறேன். அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் எதுவரை பரிசுத்த ஜீவியத்தில் வளர்ந்திருக்கிறீர்களோ அதிலே நிலைத்து நின்று தினம் தினம் இயேசுவுக்காக பரிசுத்தராக வாழுங்கள். Praise the Lord. பரிசுத்தத்தில் வளர வேண்டும் அன்பானவர்களே. இந்த பரிசுத்த வாழ்வுக்கு அதற்காக எதையும் நீங்கள் தியாகம் பண்ணலாம். ஆமென். ஆனால் உலகத்துக்காக, உலக பொருளுக்காக பரிசுத்தத்தை தியாகம் பண்ணிடாதீங்க, பரிசுத்தத்தை விட்டு கொடுத்துறாதீங்க. காரணம், உலக பொருள் உலகத்தோடு அழிந்து போகும். ஆனா பரிசுத்தமோ தேவனை தரிசிக்கும் பாக்கியத்தை நமக்கு பெற்று தரும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் உணர்வோடு ஜெபம் பண்றீங்க? எத்தனை பேர் உண்மையா ஜெபம் பண்றீங்க? ஹல்லேலூயா. Praise the Lord. பரிசுத்தவான்கள் பரிசுத்தமாக வேண்டும். நீங்கள் பரிசுத்தர்களாக வாழ வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கின்றார். பரிசுத்தர்களாக வாழ வேண்டும். ஹல்லேலூயா. நமக்கு அடையாளமே பரிசுத்தம் தான். தேவ ஜனங்களுக்கு அடையாளமே பரிசுத்தம் தான். இந்த பரிசுத்தத்தை மற்றவர்கள் காண வேண்டும். என் வார்த்தையிலே பரிசுத்தம், என் பார்வையிலே பரிசுத்தம், என் நடக்கையிலே, என் உடையிலே பரிசுத்தம், என்னுடைய எல்லா காரியங்களிலும் பரிசுத்தம், பரிசுத்தம், பரிசுத்தம். ஹல்லேலூயா. பரிசுத்தராயிருங்கள் தேவதாசரே, திருச்சித்தம் செய்து தேவராஜ்யத்தில் சேரவே.
திருசித்தம் செய்து தேவராஜ்யத்தில்
பரிசுத்தராயிருங்கள் தேவதாசரே, திருச்சித்தம் செய்து தேவராஜ்யத்தில் சேரவே.
திருசித்தம் செய்து தேவராஜ்யத்தில்
தினம் தினம் இயேசுவின் திருவொளி வீசுவோம், பரிசுத்த பாரில் நிறைவேற்றுவோம்.
ஜீவியம்
தினம் தினம் இயேசுவின் திருவொளி வீசுவோம்,
பரிசுத்த ஜீவியம்.
பாரில் நிறைவேற்றுவோம்.
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா பாடுவோம்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அவர்
அல்லேலூயா, அல்லேலூயா அவர் துதி சாற்றுவோம்.
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா பாடுவோம்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அவர்
அல்லேலூயா, அல்லேலூயா அவர் துதி சாற்றுவோம். நடைகளிலும் பெரும் படைகளிலும் உடைகளிலும் இடைவிடாமலே காட்டுவோம்.
நாம் உடைகளிலும் இடைவிடாமல்
நடைகளிலும் படைகளிலும் உடைகளிலும் இடைவிடாமலே காட்டுவோம்.
நாம் உடைகளிலும்
தினம் தினம் இயேசுவின் திருவொளி வீசுவோம். பரிசுத்த ஜீவியம் பாரில் நிறைவேற்றுவோம். தினம் தினம் இயேசுவின் திருவொளி வீசுவோம்.
பரிசுத்த
ஜீவியம் பாரில் நிறைவேற்றுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா பாடுவோம்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அவர்
அல்லேலூயா, அவர் துதி சாற்றுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அவர்
அல்லேலூயா, அல்லேலூயா துதி சாற்றுவோம். வாக்குகளிலும் நம் போக்குகளிலும் நீக்குவதிலும் குறை போக்குவதிலும் வாக்குகளிலும் நம் போக்குகளிலும் குற்றம் நீக்குவதிலும் குறை போக்குவதிலும் தினம் தினம் இயேசுவின் திருவொளி வீசுவோம். பரிசுத்த ஜீவியம் பாரில் நிறைவேற்றுவோம். தினம் தினம் இயேசுவின்
திருஒளி வீசுவோம்.
இயேசுவே எங்களை அப்படி மாற்றிவிடும் அப்பா, ஒவ்வொருவரையும் அப்படி மாற்றிவிடும்.
சாலைகளிலும் எல்லா மூலைகளிலும் சொந்த வேலைகளிலும் எந்த சோலைகளிலும் சாலைகளிலும் எல்லா மூலைகளிலும் சொந்த வேலைகளிலும் எந்த சோலைகளிலும்
தினம் தினம் இயேசுவின் திருவொளி வீசுவோம்.
பரிசுத்த ஜீவியம்
பாரில் நிறைவேற்றுவோம். தினம் தினம் இயேசுவின் திருவொளி வீசுவோம். பரிசுத்த ஜீவியம் பாரில் நிறைவேற்றுவோம். பரிசுத்தர் கூட்டத்தில் திருசுதன் தோன்றுவார். தரிசிக்க அனுதினம் திருசித்தம் நோக்குவோம். பரிசுத்தர் கூட்டத்தில் திருசுதன் தோன்றுவார். தரிசிக்க அனுதினம் திருசித்தம் நோக்குவோம். தினம் தினம் இயேசுவின் வீசுவோம்.
திருஒளி
பரிசுத்த ஜீவியம் பாரில் நிறைவேற்றுவோம். தினம் தினம் இயேசுவின் திருவொளி வீசுவோம். பரிசுத்த ஜீவியம் பாரில் நிறைவேற்றுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா பாடுவோம்.
அல்லேலூயா, அல்லேலூயா
அவர் துதி சாற்றுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா அவர் துதி சாற்றுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா அவர் துதி சாற்றுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஓ glory, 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 glory. ஆமென். தேவ பிள்ளைகள் பரிசுத்தமடையட்டும். அனுதினமும் திருவொளி வீசட்டும். பரிசுத்த ஜீவியத்தை வெளிப்படையாய் வாழ்ந்து காட்டட்டும். எங்கள் நடைகளிலே, எங்கள் உடைகளிலே, எங்கள் வாக்குகளிலே, எங்கள் போக்குகளிலே, ஆமென், எல்லாவற்றிலும் பரிசுத்தம் காட்டத்தக்கதாக தேவனே எங்களை சுத்திகரியும். பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுமே உமது கரம் வைப்பீராக. உமது வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதாக. உமது ஆசீர்வாதங்கள் இறங்குவதாக. பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடையும்படியா ஒவ்வொருவருக்கும் கிருபை ஊற்றுவீராக தகப்பனே, ஊற்றுவீராக. Hallelujah, hallelujah. Thank you Lord, thank you Lord. Glory Jesus. கர்த்தர் நம்மை பரிசுத்தமாக்க விரும்புகிறார். பரிசுத்தமாக்கும் பொழுது உலகத்திலே கிடைக்கிற 5 நன்மைகளை குறித்து சொன்னேன். 5 நன்மைகளை நிறைவாக தருவார், நிறைவாக தருவார். ஆமென். இதற்கு மேல் பரலோகத்திலே அவர் வைத்திருக்கிற நன்மைகள் ஏராளம். இந்த பைபிள் அநேக நன்மைகள் பரிசுத்தவான்களுக்கு ஆண்டவர் நித்தியத்திலே வைத்திருக்கிறதை எடுத்துரைக்கிறது. நான் உலகத்திலே உள்ள காரியத்தை மட்டும் சொன்னேன். எவ்வளவு பெரிய பாக்கியம்! இன்றைக்கு பரிசுத்த ஜீவியம் செய்தால் தேவனை தரிசிக்கலாம், பரிசுத்த தேவனை தரிசிக்கலாம். பரிசுத்த ஜீவியத்தை இழந்தால் அசுத்தனாகிய சாத்தான் போகிற அந்த அக்கினி கடலுக்கு போக வேண்டிய நிர்பந்தம் வரும். அதுதான் எச்சரிப்பு. பரிசுத்தத்துக்கு அழைக்கப்பட்ட பாக்கியமான அழைப்பை பெற்ற தேவஜனமே, இழந்து போகாமல் இந்த ஓட்டத்தை இன்னும் உறுதிப்படுத்தி ஓடுவோம். கர்த்தர் கிருபை செய்வார். எல்லாரும் கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். பரிசுத்தர், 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 தேவன் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். Thank you. Hallelujah, hallelujah. அன்பு பிதாவே, நல்ல தகப்பனே, நீர் மகா பரிசுத்தமுள்ள தேவன். எங்களை உமது பரிசுத்தத்துக்கு என்று அழைத்து பரிசுத்தவான்கள் என்று எங்களுக்கு பெயரிட்டு பரிசுத்தவான்கள் ஆகும்படி உங்களை அழைத்திருக்கிறேன் என்று சொன்னீரப்பா. இந்த அருமையான பாக்கியத்தை பெற்ற நாங்கள் என்றும் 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 அந்த அனுபவத்தில் வாழ உதவி செய்யும். நாங்கள் பாடினது போல தினம் தினம் இயேசுவின் திருவொளி வீசுவோம், பரிசுத்த ஜீவியம் பாரில் நிறைவேற்றுவோம். அந்த பாடல் வரிகள் எங்கள் வாழ்வின் வரிகளாய் மாறிவிடட்டும் அப்பா. தினம் தினம் ஒரு நாள் கூட இடைவிடாமல் எங்களுடைய நடைகளிலும் உடைகளிலும் எங்களுடைய வாக்குகளிலும் எங்களுடைய போக்குகளிலும் ஆண்டவர் எல்லா காரியங்களிலும் பரிசுத்த ஜீவியத்தை பாரிலே நிறைவேற்றி உமது திருமுகம் தரிசிக்கத்தக்கதாக ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படுத்தும். பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொன்ன கர்த்தர் ஒவ்வொருவரையும் அந்த அனுபவத்தில் கட்டி எழுப்பும். இந்த சபையில் ஆராதிக்கிற ஒருவராகிலும் உங்களை தரிசிக்காம போயிடக்கூடாதப்பா, அந்த பாக்கியத்தை இழந்து போயிடக்கூடாது. எல்லாரையும் பரிசுத்தப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். பரிசுத்தத்தை குறித்த ஒரு தாகம், வாஞ்சை, ஒரு பக்தி வைராக்கியம் எல்லாருக்கும் உண்டாகட்டும். போராடுகிற பாவங்களை எதிர்த்து நின்று போராடக்கூடிய ஒரு தன்மை எல்லாருடைய ஆவியிலும் உண்டாகட்டும் தகப்பனே. ஆசீர்வதியும் பொறுப்படும். சகல துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.
உலகத்தின் வெளிச்சம் நீ, எழுந்து ஒளி வீசு. உலகத்தின் வெளிச்சம் நீ, எழுந்து ஒளி வீசு. மலை மேல் உள்ள பட்டணம் தம்பி, மலை மேல் உள்ள பட்டணம், நீ மறைவாக இருக்காதே, நீ மறைவாக இருக்காதே.